ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். துலாம் ராசியில பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
துலாம் ராசியில பிறந்தவங்களை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ராசியில உள்ள தகுதிகளை பத்தி பார்க்கலாம். துலாம் ராசி என்பது 12 ராசிகள்ல 7வது ராசியாகும். ஆண் ராசி. உறுப்புகள்ல கருப்பை, வயிற்றுக்கும் பிறப்புறுப்பிற்கும் இடைப்பட்ட பகுதியை குறிக்கும். பஞ்சபூதங்கள்ல காற்றை குறிக்கும். திசைகள்ல மேற்கு திசையை குறிக்கும். சரராசி என்பார்கள். துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரத்தின் 3, 4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், விசாகம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 பாதங்களும் அடங்கியுள்ளது. துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன். துலாம் ராசியில் சனி 20 பாகையில் உச்சம் அடைகிறார். அதாவது சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை. இங்கே சூரியன் 10 பாகையில் நீச்சம் அடைகிறார். அதாவது சுவாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரை. துலாம் 180 பாகை முதல் 210 பாகை வரை உள்ளடக்கியது. துலாம் ராசியில பிறந்தவங்களுடைய குணநலன்களை பற்றி பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்கள் மென்மையானவர்கள், அதிகம் பேச மாட்டார்கள், பொறுமையாக இருந்து காரியங்களை சாதிக்கக்கூடியவர்கள். இளமையிலேயே தொழில் செய்யும் நோக்கத்தோடு இருப்பார்கள். ஜனவசியம் உள்ளவர்கள். யாரிடம் எப்படி பேசினால் வேலையாகுமோ அப்படி பேசி வேலை வாங்குவார்கள். நண்பர்கள் கூட்டம் உள்ளவர்கள். சமூக தொண்டு செய்வதிலும் ஆன்மீகத்திலும் அதிக நாட்டம் உள்ளவர்கள். சுய தொழில் விரும்புவார்கள். அயராது உழைப்பவர்கள். கருணை உள்ளம் கொண்டவர்கள். தாயார் மீது பாசம் கொண்டவர்கள். பெரும்பாலும் தாயாரின் அரவணைப்பில் வளர்ந்தவர்களாகவே இருப்பார்கள். தராசு சின்னம் இவர்களுக்கு வருவதால் மற்றவர்களிடம் நீதி, நேர்மை, நியாயத்தை எதிர்பார்ப்பார்கள். ஆனால் இவர்களிடம் குறைவாக தான் இருக்கும். குடும்பம் மனைவியின் பொறுப்பில் விட்டு விடுவார்கள். உயர்ந்த குறிக்கோள், லட்சியங்கள் உள்ளவர்கள். உல்லாச பிரியர்கள். ஊர் மதிக்க வாழ்பவர்கள். கவர்ச்சிகளையும் கவர்ச்சிகரமான பொருட்களையும் விரும்பக்கூடியவர்கள். இனிக்க இனிக்க பேசுவார்கள். பெண்களை மதிக்கக்கூடியவர்கள். தாமாகவே சென்று உதவுபவர்கள். வேலையில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். கிடைக்கும் சந்தர்ப்பங்களை சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். இன்பம் துன்பம் இரண்டும் கலந்து வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். தொலைநோக்கு சிந்தனை உள்ளவர்கள்.
மனைவி வழியில் சொந்தங்கள் ஆதாயம் கிடைக்க பெறுவார்கள். காதலை உணர்வு பூர்வமாக நேசிப்பவர்கள். இளமையில் இவர்களுக்கு திருமணம் நடைபெறும். வண்டி வாகனம் சேரும். சிறு வயது முதலே பல கஷ்டங்களை கடந்து வந்திருப்பார்கள். பாதி வயதிற்கு மேல் இவர்களது தேவைகள் பூர்த்தியாகும். மனிதாபிமானம் உள்ளவர்கள். அரசியல்வாதிகளை பார்த்தாலே விருப்பம் இல்லாமல் பழகுவார்கள். அடுத்தவர் குடும்ப விஷயங்களில் இவர்கள் தலையிட மாட்டார்கள். நன்றி மறவாதவர்கள். 4 பேரிடம் ஆலோசனை கேட்டு அது நல்லது என்றால் அதன்படி நடப்பார்கள். தன் மனதிற்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அப்படியே பேசிவிடுவார்கள். உற்றார் உறவினர்களுக்கு பிடித்தமானவர்கள். பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். எந்த வேலை என்றாலும் இவர்கள் அருகில் இருந்து செய்வதையே விரும்புவார்கள். தந்திரமானவர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்தில் இருந்து சனி தசை வந்தால் பல மாற்றங்களை ஏற்படுத்துவார். புதன் தசையும் நன்மையே செய்யும். குரு பகவான் சுமாரான பலன்களை செய்வார். ராசிக்கு சொல்லி இருப்பது துலாம் லக்னக்காரர்களுக்கும் பொருந்தும். இவை எல்லாமே பொதுவான பலன்கள் தான். ராசியில் இருக்கும் கிரகங்களை வைத்து பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு வேற ஏதும் தகவல்கள் தேவைப்பட்டால் எங்களை jothidavasal@gmail.com மூலம் தொடர்பு கொள்ளலாம். துலாம் ராசியில பிறந்தவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடமும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.